வாங்க இப்போது ஃப்ரண்ட்டுக்கு ஸ்டோன் ஓட்டலாம். ஸ்டோன் ஓட்டுறத சின்னதாக வீடியோ எடுக்கிறேன். பா எப்படி நான் ஸ்டோன் ஓட்டுறேன்னு பாருங்கள். ஸ்டோன் வந்து இந்த மாதிரிங்க இந்த பென்னு வச்சு தாங்க ஸ்டோன் ஓட்ட போகிறேன். இதுமாரி நீங்களும் வாங்கிக்கோங்க. புதுசாக ஆரி கிளாஸ் போகிறீங்கன்னா இந்தமாதிரி ஸ்டோன் வாங்கி வச்சுங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க கம் வச்சு ஸ்டோன் ஓட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ஃப்ரண்ட்டு ஆரி போட்டுட்டேங்க. நான் பண்ண தப்பு பாருங்கள். இங்கே வந்து ஃபோர் எம் பீட்ஸாக கூட சுகர் பீட்ஸ் போட்டு போடலைங்க, அது மிஸ்டேக் தான். சரி இருந்தாலும் நம்ம ப்ளவுஸ் சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே மட்டும் அதை போட்டுக்கிறேன் பாரு சுகர் பீட்ஸு. நான் இருங்க பேக்கில் போட்டுக்கிற ஆரி ஒர்க் காமிக்கிறேங்க. இதோங்க இது வந்து பேக் போட்டுக்கிறேங்க. Four sugar beads, four M beads, sugar beads நல்லா இருக்குதா இல்லைன்னு பாருங்கள். கொஞ்சம் சுமாராக தான் போட்டிருப்பேன். ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு ப்ளவுஸுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிஸ்டேக் வரலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் போட்டேன் போட்டேன் நல்லா தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் டக்குன்னு விட்டுட்டேன், நம்ம வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இப்போ எடுத்துருக்கேங்க. வாங்க இப்போ ஸ்டோன் ஓட்ட போகிறேன். ஸ்டோன் ஓட்டுறதை பார்க்கலாம். வாங்க இப்போ ஸ்டோன் ஓட்டலாமா? இந்தமாரி கம்மு தாங்க நான் வாங்கியிருக்கேன். இந்த கம்மு வந்து நான் வேலூரில் வாங்கினேங்க, ஐம்பது ரூபாங்க. நான் ஆன்லைனில் பார்த்தேங்க, நூறுரூபா எண்பது ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. வேலூரில் ஹோல்சேல் கடை இருக்குதுங்க, அங்கே வந்து ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. ஐம்பது டு அறுபது அதுக்குள்ளே தாங்க இருந்தது. அது அந்த இந்த கம்மு வந்து அந்த ஆனால் வந்து அந்த கீழே கொஞ்சம் வந்துனே இருக்கலாங்க. அது வந்து நம்ம காஞ்ச பிறகு அது பாருங்க நல்லா கம்மு அப்படியே பிசுறு மாரி வருங்க ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் நமக்கு ஸ்டோன்லாம் ஒட்டிட்ட பிறகு அந்த மேலே இருக்கிற அந்த கம்முலாம் வந்து நம்ம லைட்டாக எத்து விட்டோம்னா சின்ன டிம்மர் வச்சு அந்த கம்முலாம் போயிடுதுங்க. அது பாருங்க இதாங்க கம்மு. இந்த கம்மில் தாங்க அந்த பென்னு வந்து லைட்டாக அழுத்தி எடுத்துக்கினா போதுங்க. லைட்டாக வந்து அந்த பசை வந்து அந்த பென்னில் ஒட்டிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு ஒரு கல் மேலேயும் நம்ம பாருங்க அந்த பென்னு வந்து அந்த கல் மேலே வச்சா அந்த கல் வந்து பென்னில் ஒட்டிக்குமா. இப்போ போய் அந்த கல் எதுவுமே நம்ம போய் கம்மில் வச்சா அந்த கல் போய் கம்மில் ஒட்டிக்கும். அவ்வளோதான், ஈஸியான மெத்தடு. இப்போ நிறைய ஆரி ஒர்க் பண்ணுறீங்களா, இப்போ புதுசாக கற்றுக்கிறவங்களும் சரி, ஒரு ஒரு கல்லை கையில் எடுத்து எடுத்து பண்ணால் நம்மளுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த மெத்தடில் நீங்கள் ஃபா செய்யுங்க, சூப்பராக ஈஸியாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு டைம் வந்து நான் க கல் எடுத்து போக சொல்ல லைட்டாக கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அது கையில் வைக்கிற மாரி ஆயிடுச்சுங்க. சின்ன சின்ன மிஸ்டேக் வரும், ஆனால் புதுசாக பண்ணுறவங்களுக்கு பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். அதுமாதிரி ஈ ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்குதுங்க எனக்கு ஒட்டுறதுக்கு.
இந்த வந்து இருபத்தஞ்சி ரூபாங்க இந்த பென்னு அந்த கம்முலாம் சேர்த்து இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. அது பாருங்க மேலே இருக்கிற பீஸெல்லாம் அது பாருங்க, அந்த கம் கல் ஓட்டிட்டு பிறகு மொத்தத்தையும் பிச்சு போட்டுரு போகிறேங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தடில் ஆரி ஒர்க்கு. ஆனால் ஆரி ஒர்க்கு பிசுறு நிறைய தெரியுது, நிறைய மிஸ்டேக் பண்ணிக்கிறேன். அடுத்த அடுத்த தடவை நல்லா சரி செஞ்சு கொள்கிறேன்.